நல்ல ஒரு அழகான தென்னந்தோட்டம் பார்க்குறீங்களா? பின்னால் ஒரு மோட்டார் பம்ப் செட் இருக்குது, கிணறு, தண்ணீர், ஒரு செழிப்பான இடம். இந்த இடம் எங்களுடைய பண்ணை தோட்டம். நான் வந்து ரட்சிக்கப்பட்டு ஊழியத்துக்கு வந்த ஆரம்பத்தில் ஜெபம் பண்ண இந்த தோட்டத்துக்கு வருவேன். அடிக்கடி இங்கே வந்து காத்திருந்து ஜெபிப்பேன். இந்த இடத்துல வாழை தோட்டம் போட்டிருந்தோம், வயல் நிலம், இங்கெல்லாம் நான் வந்து உழுதிருக்கிறேன், விதைச்சிருக்கிறேன், அறுவடை டைமில் வந்திருக்கிறேன். அது மாதிரி உள்ள இடம் இன்றைக்கி தென்னந்தோப்பு மாந்தோப்பாக இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நான் ஜெபிக்கும் போது பல காரியத்தை ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதனால் இந்த இடத்துல வரும்போது உள்ளத்தில் ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஆண்டவர் நம்மை சந்தித்த இடம், பேசின இடம் என்பதை அறியும் போது. உங்களுக்கும் அப்படி இருக்கும்ல, நீங்கள் போய் ஜெபம் பண்ண இடம், அது மாதிரி ஆண்டவர் உங்களை சந்தித்த இடங்கள்லாம் இருக்கும். நிறைய இடங்கள் நம்ம போய் ஜெபிக்கிற இடத்துலலாம் அவர் நம்ம சந்திக்கிறார்ல. இந்த மாதிரி ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவன் நான். யோசித்து பாருங்களேன், சின்ன இந்த கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவன் நான். வந்து செவன்த்து படிக்கும்போது தான் சென்னைக்கு வந்தேன். அது வரைக்கும் ஆப்பிள் பழம் பார்த்ததே கிடையாது, நான் தெரியாது அப்படி. அப்போ நாங்கள் பிரயாணப்பட்ட இந்த கிராமத்திலே வளர்ந்து இப்படியே வாழ்ந்தோம். இந்த மாதிரி ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து கிராமத்தில் இருந்தவங்கள பெரிய இன்றைக்கி எல்லாரும் தெரிகிற அளவுக்கு எப்படி பெரியவன் நான்? என்கிட்ட என்ன திறமை, என்னன்னு பெரிய டாக்டரேட்டாக படிச்சிருக்கிறேன், பெரிய விஞ்ஞானியாக ஒன்றும் கிடையாது. கர்த்தருடைய காருண்யம் என்னை பெரியவன் ஆக்கிற்று. ஒன்றுமே அறியாமல் ஒன்றுமே தெரியாமல் கிராமத்தில் கிடந்த என்னை அவருடைய காருண்யம், கர்த்தருடைய காருண்யம் பெரியவன் ஆக்கிற்று. நீங்களும் யோசித்து பாருங்களேன், இன்றைக்கி நீங்கள் ஒரு பெரிய லெவலில் இருக்கீங்களா, பெரிய பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, பெரிய இடத்துல படிக்கிறீங்களா, அதுக்கெல்லாம் காரணம் என்ன? என் திறமை, என் பலன் நினைக்கிறீங்களா? தேவனுடைய காருண்யம், அவருடைய கிருபை நம்மை பெரியவர்களாய் மாற்றுகிறாரு. அதை நினைத்து ஆண்டவரை துதிச்சுக்கிட்டே இருங்க. மேலும் மேலும் ஆண்டவர் உங்களை பெரியவர்களாக்கிக்கிட்டே இருப்பார். சரியா? ஒரு நாளும் பெருமைக்கு இடம் கொடுத்துறாருங்க. குப்பையிலே கிடந்த நம்மை உயர்ந்த ஸ்தானத்தில் என்னை என்னை வைத்திருக்கிறதை நினைத்து அவருடைய பாதத்தில் விழுந்த நன்றி சொல்லுகிறேன். நீங்களும் கூட அப்படி ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்த நன்றி சொல்லுங்க. அவர் உங்களை மேலும் மேலும் அவருடைய காருண்யம் உங்களை பெரியவனாக்கிக்கிட்டே இருக்கும். தகப்பனே, உம்முடைய காருண்யம் எங்களை பெரியவர்கள் ஆக்கினதற்காய் ஸ்தோத்திரம். குப்பையிலே கடந்து எங்களை மேன்மையாய் வைத்திருக்கிறீர். அந்த அன்பை நினைத்து உம்மை துதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய காருண்யம் எப்போதும் கூட இருந்து ஆசீர்வதித்து பெரியவர்கள் ஆக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.